நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நூற்றி இரண்டு தசம் மூன்றில் பிறை எஃப்எம்.
ஆம், நேரம் பதினோரு மணி பதினைந்து நிமிடம். சாய்ந்த மருது அக்ஸா ஃபேஷன் மால் வழங்கும் வேடிக்கைவினோத போட்டி நிகழ்ச்சி. திருமணம், விழாக்கள், வைபவங்கள், பெருநாள், திருநாள் அனைத்துக்கும் திருப்தியோடு அணியத்தக்க தரமையர் சல்வார்கள், லெஹங்கா, டொப் வகைகள், சாரிகள், டெனிம் வகைகளோடு பெண்களுக்கான சகலவித ஆடை அணிகள் மற்றும் சிறுவர் சிறுமியர்களுக்கான வண்ண வண்ண ரெடிமேட் ஆடை அணிகள் உட்பட ஆடவர்களின் கம்பீரம் காக்கும் ஆடை அணிகளையும் வெளிநாடுகளில் இருந்து நேரடியாக தெரிவித்து நியாய விலையில் வழங்குவதோடு வெகு விரைவிலே நிந்தவூர் பிரதான வீதி அமானா வங்கி முன்பாக மற்றுமொரு புதிய ஷோரூமை ஆரம்பிக்க இருக்கின்ற அல் ஹிலால் வீதியில் அமைந்திருக்கும் அக்ஸா ஃபேஷன் மால் வழங்கும் அக்ஸாவுடன் இரண்டு நிமிடங்கள் வேடிக்கைவினோத போட்டி நிகழ்ச்சி.
போட்டி நிகழ்ச்சியை சுவைபட தொகுத்து வழங்க இதோ உங்கள் எங்கள் அபிமானத்துக்குரிய அறிவிப்பாளர் ஏ ஆர் எம் நௌஃபீல்.
போட்டி விதிமுறை உங்களுக்கு தெரியும் நேர்களே. இதோ இப்போட்டிக்கான விதிமுறைகள் வருமாறு. என்னுடன் தொடர்ச்சியாக இரண்டு நிமிட நேரம் உரையாட வேண்டும். உரையாடும் போது ஆம், இல்லை, முடியாது போன்ற சொற்களையோ அல்லது அதற்கு சமமான சொற்களையோ உபயோகிக்க கூடாது. உரையாடும் போது தொடர்ச்சியாக ஐந்து வினாடிகள் மௌனம் சாதிக்க கூடாது. ஒரே சொல்லை இரண்டு தடவைக்கு மேல் உபயோகிக்க கூடாது. சுற்றி வளைத்து பேசக்கூடாது. ஒரே சொல்லில் பதில் சொல்லவும் கூடாது.
இதோ இப்போட்டிக்கான விதிமுறைகள் வருமாறு. என்னுடன் தொடர்ச்சியாக இரண்டு நிமிட நேரம் உரையாட வேண்டும். உரையாடும் போது ஆம், இல்லை, முடியாது போன்ற சொற்களையோ அல்லது அதற்கு சமமான சொற்களையோ உபயோகிக்க கூடாது. உரையாடும் போது தொடர்ச்சியாக ஐந்து வினாடிகள் மௌனம் சாதிக்க கூடாது. ஒரே சொல்லை இரண்டு தடவைக்கு மேல் உபயோகிக்க கூடாது. சுற்றி வளைத்து பேசக்கூடாது. ஒரே சொல்லில் பதில் அளிக்கவும் கூடாது.
ஆம் நேர்களே, இப்போது உங்களை போட்டிக்கு அழைக்க இருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இன்றைய நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் சாய்ந்தமருது அல் ஹிலால் வீதியில் அமைந்திருக்கின்ற அக்ஸா ஃபேஷன் மால்.
பெருநாள் தினமா, வைபவ நிகழ்வா, விலையேற்றத்தை கருத்தில் கொண்டு ஆடைகளை தருவதில் தனிச்சிறப்புடன் திகழ்கிறது Aqsa fashion mall. Lehenga, salwar, top மற்றும் சாரி வகைகள், ஆடவரின் ஆடை அணிகளோடு சிறுவர் சிறுமியர் என முழு குடும்பத்துக்கும் ஏற்ற நாகரிக ஆடைகளின் நந்தவனமாய் ஜொலிக்கிறது அக்ஸா ஃபேஷன் மால், அல் ஹிலால் வீதி, சாய்ந்தமருது.
சாய்ந்தமருது அக்ஸா ஃபேஷன் மால் நிறுவனம் கடந்த பல ஆண்டுகளாக சாய்ந்தமருதிலே இயங்கி வருகிறது. உங்களுக்கு தெரிந்த விடயம்.
இப்போது நிந்தவூர் பிரதேச மக்களின் நலன் கருதி அவர்கள் தங்களது பிரமாண்டமான காட்சி அறையினை வெகு விரைவிலே திறந்து வைக்க இருக்கின்றார்கள். நிந்தவூர் பிரதான வீதி அமானா வங்கி முன்பாக அந்த நிறுவனத்தை இப்போது திறந்து வைக்க இருக்கின்றார்கள். வெளிநாடுகளில் இருந்து கொண்டு வரப்படுகின்ற புத்தம்புதிய ஆடை அணிகளை அவர்கள் தருவதற்காக அந்த நிறுவனம் திறந்து வைக்கப்பட இருக்கிறது. எனவே புத்தம்புதிய ஆடைகள் வாங்க நினைத்தால் நீங்கள் நித்தமும் நாட வேண்டிய இடமாக இப்போது அக்ஸா ஃபேஷன் மால் திகழப் போகிறது நிந்தவூரிலே. இப்போது மூன்று மாடிகளிலே சாய்ந்த மருதிலே இயங்கி வருகிறது. அந்த அடிப்படையிலே வெளிநாடுகள் பலவற்றிலிருந்து ஆடைகளை கொண்டு வருவது மட்டுமல்ல, ஆடை அணிகளுக்கு புகழ்பெற்ற நாடு நகரங்களிலும் இருந்து ஆடைகளை கொண்டு வருகின்ற ஒரே நிறுவனம் சாய்ந்தமருது அக்ஸா ஃபேஷன் மால். திருமணத்துக்கான, விழாக்களுக்கான, வைபவங்களுக்கான, பெருநாளுக்கான, திருநாளுக்கான ஆடை அணிகளை வாங்க வேண்டுமா? உடனே நாடுங்கள் அக்ஸா ஃபேஷன் மாலுக்கு. ஆம், இப்போது அக்ஸா ஃபேஷன் மால் வழங்கிக் கொண்டிருக்கின்ற வேடிக்கை வினோத போட்டி நிகழ்ச்சியிலே முதலாவது போட்டியாளரை அழைக்கப் போகின்றோம். இது வானொலி ஊடாக நேரடியாக இடம்பெறுகின்ற வேடிக்கை வினோத போட்டி நிகழ்ச்சி. ஆம், இப்போது அழைப்புக்கு வந்திருக்கின்ற முதலாவது போட்டியாளர். ஹலோ, முதல் போட்டியாளர், உங்களோட பேர்? சரி, அழைப்பில் இருக்கின்ற அந்த போட்டியாளர் போட்டியில் பங்கெடுக்க முடியவில்லை. இருந்தாலும் அடுத்த போட்டியாளருக்கான சந்தர்ப்பத்தை கொடுக்கின்றோம். சைபர் ஆறு ஏழு இருபத்தி ரெண்டு எழுபத்தி ஒன்பது. ஆம், சைபர் ஆறு ஏழு இருபத்தி ரெண்டு எழுபத்தி ஒன்பது முன்னூற்று முப்பது என்ற தொலைபேசி இலக்கத்தோடு நேர்களே நீங்களும் போட்டி போடலாம். இப்போது முதலாவது போட்டியாளர் யார் என்று பார்ப்போம். ஹலோ, யார் பேசுறீங்க?
ஹலோ, மருதமிலிருந்து அன்வரா வைஸ் பேசுறேன்.
அன்பரா ஓய்ஸ் பேசுகின்றீர்கள். சரி, அன்பரா ஓய்ஸ், இப்போது என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள்?
சொல்லுங்க. எனது எனது வீட்டு வேலையை செய்து கொண்டிருக்கிறேன்.
வீட்டு வேலையோடு இருக்கின்றீர்கள். சரி, இந்த போட்டி நிகழ்ச்சி நீங்கள் ஆரம்பத்தில் இருந்து கேட்டு வருகின்றீர்களா?
ஆமா ஆமா ஆமா
பிடிக்குமா இந்த நிகழ்ச்சி?
ஆமா பிடிக்கும்.
இரண்டு நிமிடங்கள் பேசினால் உங்களுக்கு முழுமையான பரிசினை தருவதற்கு தயாராக இருக்கின்றார்கள் சாய்ந்தமருது அக்ஸா ஃபேஷன் மால். எவ்வளவோ பேசுகிறோம், இரண்டு நிமிடங்கள் பேசுவது பெரிய விடயமா என்று நினைக்கிறோம் இல்லையா?
ஆ ஆமா.
இருந்தாலும் இந்த விதிமுறையை பின்பற்றி நீங்கள் பேச வேண்டும்.
சொல்லலாம்.
சரி, இப்போது நான் உங்களை நேரடியாக போட்டிக்கு அழைக்கப் போகின்றேன். நீங்கள் போட்டிக்கு வந்து விட்டீர்கள். அன்வரா உவைஸ், அப்படியா?
அப்படியே வைத்துக் கொள்ளுங்கள்.
அப்படியே வைத்துக் கொள்வோம். நீங்கள் ஆரம்ப போட்டியாளர், அதாவது புதிய போட்டியாக இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் அனுபவம் வாய்ந்த ஒரு போட்டியாளர் போல் பேசுகின்றீர்கள், அப்படித்தானே?
அப்படியே வைத்துக் கொள்ளலாம்.
அப்படியே வைத்துக் கொள்வோம், எல்லாமே அப்படியே வைத்துக் கொள்வோம். சரி, சாப்பிட்டு விட்டீர்களா?
சாப்பாடு இப்பொழுது ஒரு அரை மணிக்கு முன்பதாகத்தான் நிறைவேறியது.
நிறைவேறியது. என்ன சாப்பிட்டீர்கள் காலை உணவு?
பராட்டா கறி.
மராட்டா கறி. மராட்டா பிடிக்குமா உங்களுக்கு?
ம்
பெரும்பாலும் எனது கணவருக்கு பிடிக்கும், எனக்கும் அதே மாதிரி தான்.
அப்ப அதே மாதிரி உங்களுக்கும் பிடிக்கும்.
அப்படியே வைத்துக் கொள்.
சரி, சொல்லுங்கள், நீங்கள் எந்த பாடசாலையிலே படித்தீர்கள்?
சமு மருதமுனை அல்மனா மகாவித்யாலயம்.
அல் மனார் வித்தியாலயம். எந்த தரத்திலே, அதாவது உயர்தரம் எந்த பிரிவிலே படித்தீர்கள்?
ஈஸ்வரம் போகவில்லை.
இல்லை என்ற சொல்லி என்ற சொல்லை சொன்ன காரணத்தினால் போட்டியிலிருந்து நீக்கப்படும் உங்களுக்கு இது கரகோஷ பாராட்டுகள். ஆம் நேர்களே, சாய்ந்தமருது அக்ஸா ஃபேஷன் மால் வழங்கிக் கொண்டிருக்கின்ற அக்ஸாவுடன் இரண்டு நிமிடங்கள் வேடிக்கை வினோத போட்டி நிகழ்ச்சியிலே அடுத்த போட்டியாளர் யார் என்று பார்ப்பதற்கிடையில்
பெருநாள் தினமா, வைபவ நிகழ்வா, விலையேற்றத்தை கருத்தில் கொண்டு ஆடைகளை தருவதில் தனிச்சிறப்புடன் திகழ்கிறது Aksa fashion mall. Lehenga, shalwar, top மற்றும் சாரி வகைகள், ஆடவரின் ஆடை அணிகளோடு சிறுவர் சிறுமியர் என முழு குடும்பத்துக்கும் ஏற்ற நாகரீக ஆடைகளின் நந்தவனமாய் ஜொலிக்கிறது அக்ஸா ஃபேஷன் மால், அல் ஹிலால் வீதி, சாய்ந்தமருது.
சாய்ந்தமருது அக்ஸா ஃபேஷன் மால் நிறுவனத்தார் வெகு விரைவிலே நிந்தவூர் பிரதான வீதியிலே மாபெரிய ஷோரூமை அவர்கள் திறக்க இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே நிந்தவூர் வாழ் மக்களின் நலன் கருதி அந்த ஷோரூம் திறக்கப்படுகிறது. இருந்தாலும் அக்கரைப்பற்று, அட்டாளச்சனை, ஒடுவில், பாலமுனை போன்ற இடங்களில் இருந்து வருகின்றவர்கள் கூட சாய்ந்தமருதிலே அக்ஸா ஃபேஷன் மாலுக்கு நீங்கள் போக வேண்டிய தேவையில்லை. நிந்தவூரிலே அக்ஸா ஃபேஷன் மால் உங்களுக்காக திறந்து வைக்கப்பட போகிறது. எனவே அந்த அக்ஸாவோடு நீங்களும் எப்போதும் போல் இணைந்திருக்க வேண்டும். விழாக்கள் வைபவங்கள் வருகின்ற போதெல்லாம் அக்ஸா ஃபேஷன் மால் ஆடைகள் தான் உங்கள் நினைவுக்கு வரும். எனவே புத்தம்புதிய ஆடைகளை இப்போது கொண்டு வந்திருக்கின்றார்கள். திருமண காலம் என்பதால் திருமண சாரிகள், திருமண லெஹங்கா, சல்வார்கள் போன்றவற்றையெல்லாம் நீங்கள் குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ளலாம் சாய்ந்தமருது அக்ஸா ஃபேஷன் மாலில். அதுபோல் திறக்கப்பட இருக்கின்ற நிந்தவூர் ஷோரூமில் கூட நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். சாய்ந்தமருது அக்ஸா ஃபேஷன் மால் வழங்கிக் கொண்டிருக்கின்ற வேடிக்கை வினோத போட்டி நிகழ்ச்சியிலே அடுத்த போட்டியாளரை அழைக்கின்றோம். அடுத்து வருகின்ற போட்டியாளர், ஹலோ, உங்களோட பேர் என்ன?
ஹலோ, ஃபசீர் ஃபஸ்லா திகன.
திகனை
ஃபசீர் ஃபஸ்லா.
ஃபசீல் ஃபஸ்லா. நீங்கள் இந்த நிகழ்ச்சியை நீண்ட காலம் கேட்ட ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு போட்டியாளர் இல்லையா?
ஆம் ஆம்,
சரி, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிக்குமா?
நன்றாக பிடிக்கும்.
நன்றாக பிடிக்கும். சரி, இப்போது நான் உங்களை நேரடியாக போட்டிக்கு அழைக்கப் போகின்றேன். போட்டிக்கு வந்து விட்டீர்கள். ஃபசீல் ரஃபிகாவா உங்களுடைய பேர்?
ஃபசீல் ஃபஸ்லா.
ஃபஸ்லா. சொல்லுங்கள் ஃபஸ்லா, இப்போது எத்தனை பேர் இருக்கின்றீர்கள் உங்களுடைய வீட்டிலே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசுகின்ற போதும்?
மொத்தமாக ஐந்து பேர்.
ஐந்து பேர். சரி, உங்களை உற்று நோக்கி கொண்டிருக்கின்றார்களா எல்லோரும்?
அப்படியே தான்.
சரி, அப்படியே தான் என்பது ஒரு சொல். ஆகவே போட்டியிலிருந்து விலக்கப்படும் உங்களுக்கு இது கரகோஷ பாராட்டுக்கள்.
போட்டியில் கலந்து சிறப்பித்த உங்களுக்கு கரகோஷ பாராட்டுகளை தருகின்றோம். அடுத்த போட்டியாளர் சாய்ந்தமருது அக்ஸா ஃபேஷன் மால் வழங்கும் அக்ஸாவுடன் இரண்டு நிமிடங்கள் வேடிக்கைவினோத போட்டி நிகழ்ச்சியிலே அடுத்த போட்டியாளர் யார்? ஹலோ, உங்களோட பேர் என்ன?
ஹலோ, அட்டாளைச்சேனை மாசின்.
அட்டாளச்சனை மாசின்.
மாசின்.
என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள் மாசின்? இப்போது
படிக்கிறேன்.
படிப்பது தெரியும். எத்தனையாம் தரத்தில் படிக்கின்றீர்கள்?
தரம் ஏழு.
தரமோடு. இப்போது என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள்?
நான் சாப்பிட்டு விட்டு இருக்கிறேன்.
வீட்டிலே சாப்பிட்டு விட்டிருக்கின்றீர்கள். சரி, இப்போது நான் உங்களை போட்டிக்கு அழைக்கப் போகின்றேன். நீங்கள் போட்டிக்கு தயாரா?
நிச்சயமாக தயார்.
நிச்சயமாக தயார். பார்ப்போம், போட்டி போடுவோம். வெற்றி கிடைக்குமா?
நிச்சயமாக கிடைக்கலாம்.
கிடைக்கலாம். சரி, வெற்றி கிடைத்தால் உங்களுக்கு அவர்கள் பெறுமதியான பரிசை தருவார்கள் தருவார்கள் சரியா?
தந்தால் வாங்குவேன்.
தந்தால் வாங்குவீர்களா?
அப்படியேதான்.
அப்படியேதான், அப்படியேதான், அப்படிதான் என்பது ஒரு சொல். நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பித்த உங்களுக்கும் பாராட்டுகள். ஆம் போட்டியாளர்களே, நீங்களும் இந்த நிகழ்ச்சியோடு தொடர்ச்சியாக உரையாடலாம்.
பெருநாள் தினமா, வைபவ நிகழ்வா, விலையேற்றத்தை கருத்தில் கொண்டு ஆடைகளை தருவதில் தனிச்சிறப்புடன் திகழ்கிறது Aksa fashion mall. Lehenga, shalwar, top மற்றும் சாரி வகைகள், ஆடவரின் ஆடை அணிகளோடு சிறுவர் சிறுமியர் என முழு குடும்பத்துக்கும் ஏற்ற நாகரீக ஆடைகளின் நந்தவனமாய் ஜொலிக்கிறது அக்ஸா ஃபேஷன் மால், அல் ஹிலால் வீதி, சாய்ந்தமருது.
சாய்ந்தமருது அக்ஸா ஃபேஷன் மால் வழங்கிக் கொண்டிருக்கின்ற வேடிக்கைவினோத போட்டி நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். வெகு விரைவிலே நிந்தவூர் பிரதான வீதி அமானா வங்கி முன்பாக திறந்து வைக்கப்பட போகிறது அக்ஸா ஃபேஷன் மால் ஷோரூம். அந்த நிறுவனத்தினூடாக நீங்களும் ஆடைகள் கொள்வனவு செய்ய நாட வேண்டும். இந்த காலம் திருமண காலம் என்பதால் உங்களுக்கான திருமண ஆடைகளை இப்போதே அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். நியாய விலையில் நீங்கள் திருமண ஆடைகளை வாங்க நினைக்கும் போது அக்ஸா ஃபேஷன் மால் நிறுவனத்தை நாடலாம். அக்ஸா ஃபேஷன் மால் வழங்கிக் கொண்டிருக்கின்ற வேடிக்கைவினோத போட்டி நிகழ்ச்சியினுடைய அடுத்த போட்டியாளர் யார் என்று பார்ப்போம். சைபர் ஆறு ஏழு இருபத்தி ரெண்டு எழுபத்தி ஒன்பது முன்னூற்று முப்பது வாயிலாக இப்போது அடுத்த போட்டியாளர். ஹலோ,
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம். உங்களோட பேர் என்ன?
சித்தி பாலமலை சித்தி.
பாலமணி சித்தியா?
சித்தி. ஓ
ரிப்கியா?
சித்தி சித்தி.
சித்தி, என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள் சித்தி?
இல்லத்தரசாக இருக்கிறேன்.
இல்லத்தரசியாக இருக்கின்றீர்கள். சரி, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சியா?
ஆமாம்.
பிடிக்கும். எவ்வளவு காலமாக கேட்டு வருகின்றீர்கள்?
நான் ஒரு நாலஞ்சு மாசமாக.
நான்கு ஐந்து மாதங்களாக கேட்டு வருகின்றீர்கள். இப்போது உங்களை நான் போட்டி கிடைக்கப் போகின்றேன். போட்டி அனுபவம், போட்டி விதிமுறை எல்லாம் உங்களுக்கு தெரியும். சரி சித்தி, உங்களுடைய பெயருக்கான அர்த்தம் என்ன?
பாதுகாப்பு பெற்றவர்.
பாது பாதுகாப்பு பெற்றவளா?
அது என்ன, அது போட்டியிலிருந்து நீக்கி விடுவீர்கள்.
இல்லை, கருத்தை உங்களுடைய பேருக்கான கருத்தை சொல்கின்ற போது நான் போட்டியிலிருந்து விலக்க மாட்டேன், பயப்பட வேண்டாம்.
விதி விதி அதுதானே.
ஆ? விதி ஒருவருக்கும் விதி இருக்கிறது. இந்த போட்டி விதிமுறையை உங்களுக்கு சொல்ல முடியுமா?
சொன்னாலும் பிரச்சனையாகிவிடும்.
பிரச்சனை தான், எதை சொன்னாலும் பிரச்சனை தான். இந்த காலம் அப்படிப்பட்ட காலம் இல்லையா? ம்,
அப்படியே வைத்துக் கொள்ளுங்கள்.
அப்படி வைத்துக் கொள்வோம் சித்தி. சரி சொல்லுங்கள் சித்தி, உங்களுக்கு பாட முடியுமா?
அவ்வளவாக வராது.
அவ்வளவாக?
பாடுவேன், இருந்தாலும் தற்போது கஷ்டம்.
ஆனால் தற்போது கஷ்டம். சரி, நீங்கள் பாடசாலையில் பாடிய பாடல் உங்களுக்கு இப்போது ஞாபகம் வருகிறதா?
நிகழ்ச்சிகள் நிறைவாக செய்திருக்கிறேன்.
ஆ,
பேச்சு போட்டிகள் தான் கூடுதலாக கலந்து கொண்டேன்.
என்ன பேச்சு, எந்த தலைப்பிலே பேசினீர்கள்?
முதியோர் முதியோ முதியோரை மதிக்கவும் சிறியோரை அன்பு காட்டணும் என்ற தலைப்பில் பேசியிருக்கிறேன்.
சிறியோருக்கு அன்பு காட்டுதல், அடுத்தது முதியோர் முதியோர் முதியோர்.
முதியோருக்கு மரியாதை செய்வோம்.
மூன்று முறை சொன்ன காரணத்தினால் ஆர்வத்தோடு கலந்து சிறப்பித்த உங்களுக்கு ஆறுதல் பரிசு இது. கரகோஷ பாராட்டுகள். சாய்ந்தமருது அக்ஸா ஃபேஷன் மால் வழங்கிக் கொண்டிருக்கின்ற அக்ஸாவுடன் இரண்டு நிமிடங்கள் வேடிக்கைவினோத போட்டி நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். வெகு விரைவிலே நிந்தவூர் பிரதான வீதி அமான வங்கி முன்பாக புதிய மாபெரிய ஷோரூமை திறந்து வைக்க இருக்கின்றார்கள் அக்ஸா ஃபேஷன் மால் நிறுவனத்தார். எனவே ஆடை கொள்வனவுக்கு நிந்தவூர் வாழ் மக்கள் நீண்ட தூரம் சென்று அலைய வேண்டிய தேவையில்லை. உங்கள் காலடியிலேயே அக்ஸா ஃபேஷன் மால் இப்போது திறந்து வைக்கப்பட போகிறது.
பெருநாள் தினமா, வைபவ நிகழ்வா, விலையேற்றத்தை கருத்தில் கொண்டு ஆடைகளை தருவதில் தனிச்சிறப்புடன் திகழ்கிறது Aqsa fashion mall. Lehenga, salwar, top மற்றும் சாரி வகைகள், ஆடவரின் ஆடை அணிகளோடு சிறுவர் சிறுமியர் என முழு குடும்பத்துக்கும் ஏற்ற நாகரீக ஆடைகளின் நந்தவனமாய் ஜொலிக்கிறது அக்ஸா ஃபேஷன் மால், அல் ஹிலால் வீதி, சாய்ந்தமருது.
நேயர்கள் இதுவரை கேட்டது திருமணம், விழாக்கள், வைபவங்கள், பெருநாள் திருநாள் அனைத்துக்கும் திருப்தியோடு அணியத்தக்க தரமுயர் சல்வார்கள், லெஹங்கா, டோப் வகைகள், சாரிகள், டெனிம் வகைகளோடு பெண்களுக்கான சகலவித ஆடை அணிகள் மற்றும் சிறுவர் சிறுமியர்களுக்கான வண்ண வண்ண ரெடிமேட் ஆடை அணிகள் உட்பட ஆடவர்களின் கம்பீரம் காக்கும் ஆடை அணிகளையும் வெளிநாடுகளில் இருந்து நேரடியாக தெரிவித்து நியாய விலையில் வழங்கி வரும் சாய்ந்தமருது அல் ஹிலால் வீதியில் அமைந்திருக்கும் அக்ஸா ஃபேஷன் மால் வழங்கிய அக்ஸாவுடன் இரண்டு நிமிடங்கள் வேடிக்கைவினோத போட்டி நிகழ்ச்சி கேட்டீர்கள். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு எம் எஸ் எம் ரம்சி, நிகழ்ச்சி ஒளிப்பதிவு நிந்தவூர் M I USANAR Saleem. நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறும் நான் ஏ ஆர் எம் நௌஃபீல்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நூற்று இரண்டு தசம் மூன்றில் பிறை எஃப்எம்.